அதிமுகவினர் ஒற்றுமையாக இருந்தால் தமிழகத்தில் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களின் கனவு பலிக்காது என சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள முதல்வர் இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி சரத்குமார் இன்று நேரில் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மரியாதை நிமித்தமாக முதல்வரை சந்தித்ததாகவும் அப்போது மக்கள் பிரச்சினைகள் தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியதாகவும் தெரிவித்தார். நடிகர் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என சரத்குமார் கூறினார். அதிமுக அணிகள் தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த சரத்குமார், அதிமுகவினர் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்று தெரிவித்தார்.
அதை மூன்று அணிகளாக நான் பார்க்கல, ஒற்றுமையாக இருக்கணுன்ற கருத்தை நான் ஆழமாக பதித்து வருகிறேன். ஏன்னா இப்போ வந்து இவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னா மற்றவெல்லாம் உள்ளே வருவதற்கு மாற்றுக் கட்சிகள், எதிர்கட்சிகள், இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் நினைப்பவர்களெல்லாம் கலைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்று நினைத்து கொண்டு செயல்படுபவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் அது நடக்காது என்பது என்னுடைய கருத்து.